இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 6th standard சயின்ஸில் தேர்டு டேர்மில் அலகு 5 அன்றாட வாழ்வில் தாவரங்கள் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபர்ஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை எது? தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை ஓசனி சிட்டு. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி ஓசனி சிட்டு. கேள்வி 2, இயற்கையான கொசு விரட்டி எது? இயற்கையான கொசு விரட்டி மூங்கில். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி மூங்கில். கேள்வி 3, பின்வருவனவற்றில் எது வேர் அல்ல? இது வந்து உருளைக்கிழங்கு தான் வேர் கிடையாது, ஏ தான் கரெக்டு. கேள்வி 4, பின்வருவனவற்றில் எது வைட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது? நெல்லி தான் வைட்டமின் சியை குறைபாட்டை போக்குகிறது. நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நெல்லி. கேள்வி 5, இந்தியாவின் தேசிய மரம் எது? இந்தியாவினுடைய தேசிய மரம் ஆலமரம். சி தான் கரெக்டு. செகண்ட் ரோமன் பார்த்துடலாம். கோடிட்ட இடங்கள் நிரப்புக. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் டேஷ் ஆம் நாள் உலக உணவு தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 16வது நாள் உலக உணவு தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒன்றுக்கான பதில் அக்டோபர் 16. கேள்வி 2, டேஷ் நெசவு நாருக்கு எடுத்துக்காட்டு. எது நெசவு நாருக்கு எடுத்துக்காட்டு? பருத்தி நெசவு நாருக்கு எடுத்துக்காட்டு. ரெண்டுக்கான பதில் பருத்தி. கேள்வி 3, நான் தமிழ்நாட்டின் மாநில மரம். நான் யார்? நான் தமிழ்நாட்டின் மாநில மரம் நான் பனைமரம். மூணுக்கான பதில் பனைமரம். கேள்வி 4, டேஷ் இலையின் சாறு இருமலையும் மார்புச்சளியையும் குணமாக்கும். துளசி இலையின் சாறு இருமலையும் மார்புச்சளியும் குணமாக்கும். நாலுக்கான பதில் துளசி. கேள்வி 5, அவரை குடும்பத்தைச் சார்ந்த தாவரங்களின் உண்ணக்கூடிய விதைகள் டேஷ் எனப்படுகிறது. அவரை குடும்பத்தைச் சார்ந்த தாவரங்களோட உணவு உண்ணக்கூடிய விதைகள் பருப்புகள் என அழைக்கப்படுகிறது. ஐந்துக்கான பதில் பருப்புகள். அடுத்து தோம் ரோமன் சரியா தவறாக பார்த்துடலாம். 1, அழகிற்காக வளர்க்கப்படுகின்ற தாவரங்கள் மென்கட்டைகள் என அழைக்கப்படுகிறது. இது வந்து தவறு. 2, பட்டுப்புழுக்கள் மல்பெரி இலையை உணவாக உட்கொள்கிறது. இது வந்து கரெக்டு. 3, அலங்கார தாவரமாக காலிஃப்ளவர் தாவரம் பயன்படுகிறது. இது தவறு. ஏன்னா உணவு கூட நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, அதனால் தவறு. 4, கோடை காலத்திற்கு பருத்தி உடைகள் ஏற்றது கிடையாது. இது வந்து தவறு. ஏன்னா கோடை காலத்திற்கு பருத்தி உடைகள் ஏற்றது. 5, கரும்பு தாவரம் உயிரி எரிபொருளாக பயன்படுகிறது.
இது வந்து கரெக்டு. அடுத்து ஃபோர்த் ரோமன் பொறுத்துக பார்த்துடலாம். நார் தரும் தாவரம் இது வந்து சணல், வன்கட்டை இது தேக்கு, வேம்பு கிருமிநாசினி, ஏலக்காய் நறுமணப் பொருள், கம்பு தானியம். அடுத்து ஒப்பிடுக பார்த்துடலாம். மாம்பழம் கனி வகையை சேர்ந்தது, மக்காச்சோளம் தானிய வகையை சேர்ந்தது, தென்னை நார் வகையை சேர்ந்தது, ரோஜா மலர் வகையை சேர்ந்தது, தேனீக்கள் மகரந்த சேர்க்கையாளர், மண்புழு அப்படிங்கிறது உழவனுடைய நண்பன். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.